இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஹெல்த்தியான ஒரு டிஃபன் ரெசிபி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்க. இது வந்து பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், டின்னராகவும் யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபி. சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே சாப்பிட்லாம். இந்த ரெசிபி வந்து அரிசி ஊற வைக்கிற டைம் மட்டும்தான் நமக்கு எக்ஸ்ட்ரா ஆகும். அரிசி ஊற வச்சுட்டா ரொம்ப ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். நீங்கள் நைட்டு செய்கிறீங்க அப்படின்னா காலையில் எழுந்து ஊற போட்டுருங்க, இல்லைன்னா சாயந்தரமாக ஊற போடுங்க, கரெக்டாக இருக்கும். இப்போ வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். பச்சரிசி ஒன்றரை கப் எடுத்துக்கோங்க. மெஷரிங் கப்பால் நான் அளந்திருக்கேன். ஒன்றரை கப் அளவுக்கு பச்சரிசி எடுத்து இதை நல்லா மூணுலேருந்து நாலு தடவை நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. அரிசி முழுகிற அளவுக்கு தண்ணி சேர்த்து இதை ரெண்டுலேருந்து மூணு மணி நேரத்துக்கு நல்லா ஊற வச்சுருங்க. குறைஞ்சது ரெண்டு மணி நேரமாவது ஊறணும். இப்போ இது நல்லா ஊறட்டும். ஊறினதுக்கப்புறம் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இப்போ பச்சரிசி நல்லாவே ஊறிடுச்சுங்க. நான் வந்து மூணு மணி நேரத்துக்கு ஊற வச்சுருந்தேன். இப்போது பச்சரிசியை வந்து தண்ணியை வடிகட்டிட்டு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கங்க. இப்போ நான் மிக்சி ஜாருக்கு பச்சரிசியை மாற்றி வச்சுட்டேன். இதில் வந்து கால் கப் அளவுக்கு தேங்காய் எடுத்துக்கோங்க. தேங்காய் துருவியும் சேர்த்துக்கலாம், கட் பண்ணி சேர்த்துக்கலாம், உங்களோட விருப்பம் தான். இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நல்லா ஸ்மூத்தாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போது அரைச்சிட்டு வந்த மாவை பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். நல்லா ஸ்மூத்தாக வழுவழுன்னு அரைக்கணும். அப்போ தான் இந்த தோசை சூப்பராக இருக்கும். தேங்காய் ஒன்று ரெண்டு மசியாமல் இருந்தால் பிரச்சனை இல்லை. அது தோசையில் சாப்பிடும்போது அங்கங்கே கடிபடும் போது டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். அதனால் தேங்காய் மசியலைன்னு ஒன்றும் ஃபீல் பண்ண வேண்டாம். இப்போ கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு இதில் வெஜிடபிள்ஸை பொண்ணுன்னா சேர்த்துக்கலாம். ஒரு கேரட் துருவினதை சேர்த்துக்கலாம். ஒரே ஒரு வெங்காயம் பொடியாக நறுக்குனதை அதையும் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் பொடியாக நறுக்குன இஞ்சி சேர்த்துக்கலாம். ஒரு பச்சை மிளகாய் பொடியாக நறுக்குனது அதையும் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை ஒன்று ரெண்டமாக கிள்ளி இதில் சேர்த்துக்கோங்க. ஒரு உருளைக்கிழங்கு துருவி தண்ணியில் சேர்த்து வச்சுருந்தேன். அதை வந்து தண்ணி இல்லாமல் நல்லா பிழிஞ்சிட்டு இதில் சேர்த்துக்கலாம். ஒரு உருளைக்கிழங்கு போதும், அதிகமாக சேர்க்க வேணாம். இப்போ வெஜிடபிள்ஸ் எல்லாம் சேர்த்ததுக்கப்புறம் இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. உங்களுக்கு விருப்பமாக இருந்தால் இதில் முட்டைகோஸ் கூட சேர்த்துக்கலாம். பொடியாக நறுக்கி அதையும் இதில் சேர்த்துக்கலாம். இப்போ மாவை நல்லா கலந்தாச்சு. இப்போ உப்பு சேர்த்துக்கலாம். இந்த மாவுக்கு தகுந்த மாதிரி உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. செக் பண்ணிவிட்டு செக் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. நிறைய சேர்த்துறாதீங்க. உப்பு சேர்த்துட்டு கால் டீஸ்பூன் பேக்கிங் சோடா சேர்த்துக்கோங்க. பேக்கிங் சோடா சேர்த்துட்டு மறுபடியும் இதை நல்லா கலந்து விடுங்க. இதுக்கு மேலே இந்த பேட்டரில் வந்து தண்ணி சேர்க்க வேணாம். இதுதான் கரெக்டான கன்சிஸ்டன்சி. இந்த அளவுக்கு தண்ணியாக இருந்தால் போதும். இதுக்கு மேலே தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, திக்காகவும் இருக்கக்கூடாது. இப்போ இது நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் ஓரத்தில் இருக்கட்டும். நம்ம பேன் ஹீட் பண்ணிடலாம். இங்கே நான்ஸ்டிக் பேன் நான் ஹீட் பண்ணி வச்சுருக்கேன். இதில் வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றிட்டு இப்போ இது எல்லாத்தையும் தேய்ச்சி விடுங்க. நீங்கள் தோசைக்கல்லில் செய்கிறதா இருந்தாலும் செஞ்சுக்கலாம், உங்களுடைய விருப்பம்தான். இப்போ எண்ணெய் நல்லா தேய்ச்சதுக்கப்புறம் மாவை இதில் சேர்த்துக்கலாம். மாவு வந்து ரெண்டு குழிக்கரண்டி சேர்த்துக்கோங்க. இது வந்து கொஞ்சம் தின்னாக ஊற்றிக்கோங்க, ரொம்ப திக்காக ஊற்றிடாதீங்க.
கொஞ்சம் ஓரளவுக்கு மெலிசாக திரட்டி விட்டுக்கோங்க. இப்போ நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டதுக்கப்புறம் இதை வந்து மூடி போட்டு ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷத்துக்கு குக் பண்ணுங்கள். லோ ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணுங்கள். ஹை ஃப்ளேம்லேயே மீடியம் ஃப்ளேம்லேயே வைக்கக்கூடாது. லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு பொறுமையாக குக் பண்ணிக்கோங்க. ஒரு சைடு வேகட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சைடு நல்லா வெந்துருச்சு. பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் நல்லாவே தெரியும். இப்போ இதில் மறுபடியும் மேலே எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இதில் வந்து தேங்காய் எண்ணெய் சேர்த்திங்கன்னா இன்னும் ஃப்ளேவர் ரொம்ப சூப்பராக இருக்கும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்து செய்யுங்க. இல்லை அப்படின்னா உங்ககிட்ட எந்த எண்ணெய் இருக்கோ அந்த எண்ணெய் யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த சைடு வெந்ததுக்கப்புறம் திருப்பி விட்டுக்கலாம். ரெண்டு சைடும் நல்லா குக் ஆகணும். பொறுமையாக குக் பண்ணி எடுத்துக்கோங்க. ஏன்னா உருளைக்கிழங்கெல்லாம் நம்ம போட்டிருக்கோம், பச்சையாக தான் போட்டிருக்கோம். அதனால் கொஞ்சம் நல்லா வேக வச்சு எடுங்க. ரெண்டு சைடு வெந்ததுக்கப்புறம் எடுத்துக்கலாம். நான் சொன்ன மாதிரி லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இல்லைன்னா மாவு ஊற்றுறதுக்கு உங்களுக்கு வராது, சுருண்டு சுருண்டு வரும். மாவு உங்களுக்கு திக்காக இருக்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா மறுபடியும் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கலந்து விட்டுக்கோங்க. அவ்வளோதான், நம்ம டிஃபன் ரெசிபி சூப்பரான டேஸ்ட்டில் ரெடி ஆகிடுச்சு. அந்த தேங்காய் ஃப்ளேவரோடு சாப்பிடும்போது அல்டிமேட்டாக இருக்கும். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் தக்காளி தொக்கு தான் வச்சுருந்தேன், ரொம்ப சூப்பராக இருந்தது. அதே போல் டிஃபன் சாம்பார் வச்சு சாப்பிட்டு பாருங்கள். டிஃபன் சாம்பார் செஞ்சிங்கன்னா திக்காக வச்சு சாப்பிடுங்க, தண்ணியாக வச்சிங்கன்னா நல்லா இருக்காது. நல்ல திக்கான டிஃபன் சாம்பார் வச்சு இதில் தொட்டு சாப்பிட்டிங்கன்னா வேறு லெவலில் இருக்கும். இது போல் நிறைய பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி நம்ம சேனல் நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். நான் டிஸ்கிரிப்ஷன் லிங்க் தரேன், போய் செக் பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. இது போல் நிறைய டேஸ்டியான ரெசிபிகளை தெரிஞ்சுக்க Anitha tasty corner Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம்.